Ayyanar Thunai serial இந்த வாரத்திலிருந்து சனிக்கிழமையும் ஒளிபரப்ப போறாங்க. ஏன்னா டைமை மாத்திட்டாங்க இல்லையா, எட்டரைக்கு மாத்திட்டாங்க பாக்கியலட்சுமி ஒண்ணு நேரத்துல. இப்ப இந்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல திருமண சர்டிபிகேட், அதாவது மேரேஜ் சர்டிபிகேட்டை கையெழுத்து போட்டு வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்ன உடனே நம்ம நிலாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நம்ம சேரனுக்கு இதெல்லாம் முன்கூட்டியே தெரியும், இருந்தாலும் தெரியாத மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. வெளியில வந்து Nila Cheran கிட்ட அந்த சர்டிபிகேட்டை காமி, என்னங்க இதெல்லாம், இது உங்களுக்கு முன்னாடியே தெரியும் தானே, நீங்க ஏதாச்சும் பிளான் பண்ணி பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க போக அப்படியே Cheran தனக்கு சாரி Chozhan வந்து தனக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிறாப்ல. எனக்கு என்னங்க தெரியும், உங்களால உங்களுக்கு உதவி பண்ண போய் நான் தான் இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். எங்க வீட்டை பாத்தீங்களா, எங்க அண்ணனுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணனை பத்தி தப்பா பேச மாட்டாங்களா ஊர்ல இருக்கிறவங்களாம், நீங்க எங்க அண்ணனை பத்திலாம் யோசிக்க மாட்டீங்க, உங்களை பத்தி தானே யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா நிலாவை விட்டுட்டு போற மாதிரி Chozhan நடிக்கிறாப்புல. நிலாவும் Chozhan மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நம்பி போய் Chozhan கிட்டயே மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆக மொத்தத்துல நடக்கிறத எல்லாம் தனக்கு சாதகமா மாத்திக்கிட்டு வராப்புல நம்ம Chozhan.